Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான மீன் குழம்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இது இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அருமையாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம மல்லி, ஜீரகம், சோம்பு, கசகசா இதெல்லாம் இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். அது கூட காரத்துக்கு ஒரு 6 வரமிளகா எடுத்திருக்கேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். அரை ஸ்பூன் மிளகு, ஒரு கைப்பிடி தேங்காய். இதையும் நம்ம இது கூட நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதில் இப்போ ஒரு ஸ்பூன் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், அது கூட ஒரு தக்காளி, இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வதங்கின போதும். இதை ஆற விட்டு நம்ம எல்லாத்தையும் இப்போ வறுத்ததெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நான் 400 கிராம் மீன் எடுத்திருக்கேங்க. நல்லா வால், தலை, துண்டு எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மீனில் உப்பு பிடிக்கிறதுக்காக மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நம்ம பரட்டி எடுத்துக்கிறலாம். இது கூட மஞ்சள் தூள், மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், உப்பு. இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ மீனெல்லாம் நம்ம உப்பு போட்டு தடவி மசாலா பிடிக்கிற மாதிரி தடவி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா தடவி எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்குங்க. இது கூட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்குங்க. கடுகு வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு 4 பல் பூண்டு இருக்குது, அதையும் சேர்த்துக்குங்க. 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஏற்கனவே மசாலாவுக்கு ஒரு தக்காளி வதக்கியிருக்கு. இப்போ ஒரு தக்காளி சேர்த்து விட்டு வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கக்காக உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ மசாலா ஓரளவுக்கு நம்ம ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் எல்லாம் அரைச்சி நம்ம மசாலா இப்போ கூட்டி வச்சுருக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்ததுனால இப்போ உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். ஒரு சைடாக மூடி போட்டு கொதிக்க விட்டுக்குங்க. இப்போ நம்ம திறந்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம மீனை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்துக்கலாம். இதில் நான் மாங்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அப்படி இதை ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டிருக்கோங்க. இப்போ எடுத்துக்கிறலாம்.
அருமையான மீன் குழம்பு இன்றைக்கி நம்ம வச்சுருக்கோங்க. நல்லா தோசைக்கு இட்லிக்கெல்லாம் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு தொட்டு சாப்பிட்டு பாருங்க, அருமையாக இருக்குங்க. நான் எப்பயுமே சொல்கிறதாங்க மீன் குழம்பு பார்த்தீங்களா, 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமு, 5 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்தால் மீன் உடையாமல் அருமையாக அப்படியே இருக்குங்க தட்டில் எடுத்து சாப்பிட்றதுக்கு. மாங்காயும் நீங்கள் இந்த மாதிரி நான் போட்ட மாதிரி ஸ்டேஜில் போட்டிங்கனாக்கும் மாங்காயும் நமக்கு குழஞ்சி வருங்க, எடுத்து சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். இப்போ இதை எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, மீன் எல்லாமே முழுசாக இருக்குங்க. கிண்ட வேண்டாம் சும்மையும் மீனை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான மீன் குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி பார்த்துருக்கோங்க. நான் இன்றைக்கி வச்ச மெத்தடில் வச்சு பாருங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.